ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் விழியில் வீழ்ந்த மலரே நாவல் பகுதி பதினொன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ரிஷி வீடு வந்து சேரும் முன் அவனது செல்போனுக்கு ஒரு ஆயிரம் அழைப்பாவது வந்துவிட்டது. மலர் அல்லது மலரின் வீட்டாராக தான் இருக்கும் என்பதால் அவன் செல்லை எடுத்து கூட பார்க்கவில்லை. அவன் வீட்டை அடைந்து அரை மணி நேரம் கழித்துதான் அவன் அப்பா அம்மா வீடு வந்து சேர்ந்தனர். ரிஷி அவனது அறையில் படுக்கையில் விட்டத்தை பார்த்து படுத்திருக்க அவனது அப்பா அம்மா அவன் அருகில் வந்து அமர்ந்தனர். மெல்ல விழிகளை இழுத்து அப்பா அம்மாவின் மீது விழிகளை பதித்தான் ரிஷி. என்ன ரிஷி, இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்ட? மலர் அழுதுட்டே இருக்காளாம். பஞ்சவன் போன் பண்ணியிருந்தான். உனக்கு மலரும் அவளுடைய வீட்டுல இருக்கிறவங்களும் போன் பண்ணியிருந்தாங்களாமே, நீ ஏன் எடுத்து பேசல? நீ மலரை அங்கேயே விட்டுட்டு வந்தது ரொம்ப பெரிய தப்பு ரிஷி. அங்கேயே இதை நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஆனா பிரச்சனை இன்னும் பெருசாக நானே காரணமாயிடக்கூடாது பாரு. அதனாலதான் பேசாம உன் கூட வந்துட்டேன். அவன் எதுவும் பேசவில்லை. ஏன்பா பேச மாட்டேங்கிற? இதே ரிதிகா இப்படி ஒரு தப்பு செஞ்சு அவளுடைய புருஷன் அவளை நம்ம வீட்டுல விட்டுட்டு போனா நீ ஏத்துப்பியா? அப்பாவை ஆழமாக பார்த்தவன், இப்படி ஒரு தப்ப ரிதிகா இல்லப்பா, யார் பண்ணாலும் தப்பு தப்பு தான். மலர் செஞ்சது சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவ அந்த இடத்துல உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசி இருக்கணும். நீங்க அவளுக்காக வாதாடிட்டு இருந்தீங்க. நீ சொல்றது சரிதான் ரிஷி, ஆனா அவளை மனைவியா தேர்வு பண்ணது என்னுடைய தப்பு அப்படி இப்படின்னு பேசி நீ அவளை அவங்க வீட்லயே விட்டுட்டு வந்தது மட்டும் சரியா? அப்பா, அவ இப்போ அந்த வீட்டு பொண்ணுப்பா. எப்போ அவ இந்த வீட்டுக்கும் பொண்ணுன்னு எனக்கு தோணுதோ அப்ப நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். அது வரைக்கும் அவ அவங்க வீட்லயே இருக்கட்டும், அதுதான் எல்லாருக்கும் நல்லது. நீ ஏன் இப்படி பேசுற? நான் ஒரு விஷயம் கேட்கவா? உங்க மனசுலயும் சரி அம்மா மனசுலயும் சரி அவ மேல இருந்த பாசம் இப்ப கொஞ்சம் இறங்கி இருக்கும்ல? ஆம் என்று அப்பா தலையசைக்க, இந்த நிலைமையில அவளை இங்க கூட்டிட்டு வந்தாலும் அவ சரியே செஞ்சா கூட அது தப்பாதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த மனநிலையிலிருந்து நமக்கும் ஒரு மாற்றம் வரட்டும். அதுக்கப்புறமா அவளை கூட்டிட்டு வர்றதை பத்தி யோசிக்கிறேன். அவளுக்கும் நம்ம அருமை என்னன்னு தெரியணும்ல. ரிஷி கூறுவது சரிதான். இப்போது மலரை அழைத்து வந்திருந்தால் ஏதோ கடமைக்கு அவள் மீது பாசம் இருப்பது போல் நடிக்க மட்டுமே முடியும். அந்த நிலை மாறட்டும் என்று அப்பாவும் நினைத்தார். ஆனால் அம்மாவின் மனதில் வேறு ஒரு விபரீத ஆசை குடியேறி இருந்தது. ஏன் ரிஷிக்கு என்னுடைய அண்ணன் பொண்ணை கட்டி வைக்க கூடாது? மலரை நான் ஏன் பொண்ணாதான் பாத்துக்கிட்டேன். ஆனா அவ என்ன மாமியாரா கூட மதிக்கல. மலரிடத்துல என் அண்ணன் பொண்ணு துர்காவா இருந்திருந்தா இப்படி பேசி இருப்பாளா?
கண்டிப்பா இல்ல, அவ எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிருப்பா. ஆனா என்ன, ரிஷிக்கு மலர் மேல பெரிய அளவுல கோபம் எதுவும் இல்ல. எங்க நாங்க அவ மேல கோபத்தை காட்டிடுவோமோன்னு பயந்து ரொம்ப சாமர்த்தியமா அவளை அவளுடைய வீட்லயே விட்டுட்டு வந்துட்டான். அது அப்படியே நிரந்தரமாயிட்டா என்னுடைய அண்ணன் பொண்ணு துர்கா இந்த வீட்டு மருமகள் ஆயிடுவா. பாவம், புருஷனை இழந்து தவிச்சிட்டு இருக்கா. இது வரைக்கும் அண்ணனுக்கு போன் பண்ணி ஒரு வார்த்தை பேசல. நாளைக்கு அண்ணனுக்கு போன் பண்ணி பேச ஆரம்பிச்சிடணும். மெதுவா அவர்கிட்ட பேசி துர்காவை ரிஷிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லணும். கண்டிப்பா அவர் ஒத்துப்பாரு. மனதில் முடிவு செய்து கொண்டார் ரிஷியின் அம்மா. அப்போதுதான் ரிஷியின் அப்பாவின் எண்ணிற்கு ஒரு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தார். மலரின் பெரியப்பா பஞ்சவன் தான் அழைக்கிறார். ரிஷி, பஞ்சவன் அங்கிள் போன் பண்றாரு என்று கூறியவர் ஸ்பீக்கரில் போட்டு அழைப்பை ஏற்றுக்கொண்டார். சொல்லுடா. டேய், நாங்க கிளம்பி ரிஷி தம்பிய பார்க்க வரலான்னு நினைக்கிறோம். ரிஷி தம்பி வீட்டுல தானே இருக்காரு? அப்பா ரிஷியை பார்த்தார். வேண்டாங்கள், யாரும் என்ன பார்க்க வரணும்ன்ற அவசியம் இல்ல. நான் இப்பவே சென்னை கிளம்புறேன். தம்பி, நீங்க எங்களுக்கு பயந்து ஒன்னும் சென்னை கிளம்ப வேண்டாம். மலருடைய வேதனையை பார்க்க முடியாம தான் உங்களை தேடி வரலான்னு நாங்க முடிவு பண்ணோம். வேதனையா? யாருக்கு? அவளுக்கா? அங்கிள், அவ அவளுடைய வீட்டுல நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாமே, யார் நினைச்சு வேதனைப்படுறா? ஏன் தம்பி இப்படி குத்தி காட்டி பேசுறீங்க? என்னதான் ஒரு பொண்ணு பிறந்த வீட்டுல சந்தோஷமா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சவனோட இருக்கிற மாதிரி வருமா? அவளுக்கு மூணு வேளை சாப்பாடு போட வக்கில்லாம நான் இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க. அவளை ராணி மாதிரி வச்சு பாத்துக்க எங்களால முடியும். அது எனக்கும் தெரியும் அங்கிள். என் பொண்டாட்டிக்கு மூணு வேளை சாப்பாடு போட வசதி இல்லாம நானும் அவளை அவ வீட்டுல விட்டுட்டு வரல. எனக்கும் என் அப்பா அம்மாவுக்கும் ஏற்பட்ட அவமானம் என்ன சுடுது. அந்த சூடு கொஞ்சம் அடங்கட்டும், அப்புறமா அவளை இங்க கூட்டிட்டு வர்றதை பத்தி நான் யோசிக்கிறேன். இல்லப்பா, அவ அழுதுட்டே இருக்கா. நீ ஒரு வார்த்தை அவகிட்ட பேசிட்டா? இல்ல அங்கிள், நான் பேச விரும்பல. அப்புறம் மலர் அவங்க வீட்டுக்கு போகல. அவளுடைய அப்பா அம்மா கூப்பிட்டும் போக மாட்டேன்னு சொல்லிட்டா. எங்கேயேதான் பாட்டி ரூம்லயே தான் இருக்கா. நீங்க வந்தா அவளை கூட்டிட்டு போயிடலாம். அவளுக்கு பிடிச்ச இடத்துல அவ இருக்கட்டும் அங்கிள், அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்பா, சாயந்தரம் ஆறு மணிக்கு எனக்கு பஸ். நான் இன்னைக்கே கிளம்புறேன். எதிர்முனையில் அமைதி. பஞ்சவா, இந்த விஷயத்த பேசி பேசி பெருசாக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒன்னு ரெண்டு நாள் மலர் அங்கேயே இருக்கட்டுமே, அதுக்கப்புறமா நானே வந்து அவளை கூட்டிட்டு வரேன். ரிஷி இன்னைக்கு கிளம்புறான். இன்னைக்கு செவ்வாய் தானே, சனிக்கிழமை அவன் வருவான். அதுக்கு முன்னாடி நான் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன். அதை கேட்டதும் அம்மாவுக்கு கோபம் வந்து விட்டது. நீங்க எதுக்காகங்க போய் அவளை கூட்டிட்டு வரணும்? அதுக்கு என்ன அவசியம் வந்தது? ரிஷிக்கு எப்போ அவனுடைய மனைவியை கூட்டிட்டு வரணும்னு தோணுதோ அப்போ அவனே போய் கூட்டிட்டு வரட்டும். கோபமாக அம்மா கூறுவது பஞ்சவின் பெரியப்பா செல்போனின் ஸ்பீக்கர் வழியாக அனைவரும் கேட்டுக்கொண்டிருந்தனர். சரிடா சிவா, உங்க வேதனை எனக்கு புரியுது. என்னானாலும் உங்க மனசுல இருக்கிற வருத்தமும் கொஞ்சம் குறையட்டும். மலர் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கட்டும்.
நான் போனை வைக்கிறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தார். அழுது அழுது மலரின் விழிகளில் கண்ணீர் வற்றியே போனது. எங்கோ வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தவளின் தோளில் கை வைத்த பெரியப்பா பரமு, மலர், ரிஷி உன்னை இங்க விட்டுட்டு போனது கூட ஒரு விதத்துல நல்லதா போச்சுமா. அவருடைய அம்மா இங்க இருந்த வரைக்கும் பெருசா அவங்க மனசுல எந்த மாற்றமும் இருக்கல. ஆனா இப்ப சட்டுன்னு அவங்க மனசு மாறி போயிடுச்சு. நீ அங்க போயிருந்தா கூட உனக்கு அங்க நிம்மதி இருந்திருக்காது. அவங்க மனசுல இருக்கிற கோபம் கொஞ்சம் குறையட்டும். கொஞ்ச நாள் நீ இங்கேயே இரு, அதுதான் எல்லாருக்கும் நல்லது. ரிஷி வீட்டுல இருந்து யாரும் உன்னை கூட்டிட்டு போக வராட்டி கூட பரவாயில்ல, நானே உன்னை ரிஷியோட சேர்த்து வைக்கிறேன், புரிஞ்சதா? அவள் பதில் கூறவில்லை. மலரின் அம்மா கெஞ்சி அவளை அழைத்தும் வீட்டிற்கு செல்ல அவள் தயாராகவில்லை. பாட்டியின் அறையிலேயே பாய் விரித்து ஒரு மூலையில் படுத்துக் கொண்டாள். நாட்கள் மெல்ல நகர்ந்தது. ரிஷியை தினமும் அழைக்கிறாள் மலர். ஆனால் அவளது எண்ணை அவன் முடக்கி வைத்து விட்டான். வேறு எண்ணிலிருந்து அழைத்தால் கூட அவளது குரலை கேட்டதும் துண்டித்து விடுவான். ஒரு நாள் ஒரு இருபது முறையாவது அவனை அழைத்து பார்ப்பாள். ஆனால் எந்த பலனும் இல்லை. இன்று வெள்ளிக்கிழமை. இந்த மூன்று நாட்களில் மலர் துரும்பாக இளைத்து போனாள். ரிஷியிடமிருந்தோ அவனது வீட்டாரிடமிருந்தோ அவளுக்கு சாதகமான எந்த பதிலும் வராமல் போகவே யாரிடமும் எதுவும் கூறாமல் ரிஷியின் வீட்டிற்கு கிளம்பிவிட்டாள் மலர். ரிஷியின் வீட்டை அடையும் போது ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த அவனது அம்மா சட்டென்று முகத்தை திருப்பிக் கொண்டார். எங்க வந்த? சுவரை பார்த்தபடி அவர் கோபமாக கேட்டார். அவள் பதில் எதுவும் கூறாமல் அவர்களது அறையை நோக்கி நடந்தாள். நாளை ரிஷி வந்து விடுவான். அவன் காலில் விழுந்தாவது மன்னிப்பு கேட்டு அவனோடு சேர்ந்து விடுவது என்ற முடிவோடுதான் அவள் வந்திருக்கிறாள். அறையை நோக்கி அவள் செல்வதை கண்டதும் அவரது கோபம் உச்சியை தொட்டது. அந்த ரூம் இனி உனக்கு சொந்தம் இல்ல. ரிஷி உன்னை விவாகரத்து பண்ணிட்டு என்னுடைய அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணிட்டான். அந்த வார்த்தை அவளை இடியாக தாக்கியது. அவள் கால்கள் அப்படியே நின்று விட்டது. தலையை திருப்பி அவரை பார்த்தவள் அத்தை அதிர்ச்சியோடு அழைத்தாள். ஆமா, இனிமே அவனுடைய வாழ்க்கையில நீ ஒரு பிரச்சனையா இருக்காத. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நாங்க எல்லாரும் உன்னை மறந்துட்டோம். நீ வீட்டுக்கு வந்தா விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்கி வைக்க சொல்லி ரிஷி விவாகரத்து பத்திரத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போனான். நீ வருவேன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு பாரு, அது ஆச்சரியம்தான் என்றவர் எழுந்து தன் அறைக்கு சென்று விவாகரத்து பத்திரத்தையும் பேனாவையும் எடுத்து வந்து அவள் முன் நீட்டினார். உம், கையெழுத்து போடு. அவள் கண்களில் கண்ணீர். அவர் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னா அவர் அந்த அளவு என்ன வெறுத்துட்டாருன்னு தான் அர்த்தம். இனி நான் அவரை தொல்லை பண்ண மாட்டேன் என்று கூறியவள் கண்ணீரை துடைத்துவிட்டு அவர் நீட்டிய பத்திரத்தையும் பேனாவையும் வாங்கி கையெழுத்து போட்டு கொடுத்தாள். ரிஷியின் அம்மாவின் விழிகளும் நிறைந்தது. ஆனால் அவர் அண்ணனின் மகள் துர்கா கண்முன் வந்து நிற்க மனதை கல்லாக்கி கொண்டவர், இங்க பாரு, இனிமே அவனை தொல்லை பண்ணாத, அவனுக்கு போன் பண்ணாத, மெசேஜ் பண்ணாத, புரியுதா? அவள் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு அவனது வீட்டிலிருந்து நிரந்தரமாக வெளியேறினாள். அவள் வீட்டை அடையும் போது அவளை காணவில்லை என்று அனைவரும் தேடி அலைந்து கொண்டிருந்தனர். அழுதபடியே வந்தவளை கண்டு பெரியம்மா அவளை அணைத்துக் கொண்டார். எங்கம்மா போயிட்டு வர?
ரிஷியோட வீட்டுக்கு போயிட்டு வரேன். ரிஷி வீட்டுக்கா? அங்க எதுக்குமா இப்ப போன நீ? நாளைக்கு ரிஷி வந்துடுவாரு. அவர் காலில் கையிலையாவது விழுந்து மன்னிப்பு கேட்டு அவருடைய கோபத்தை குறைச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா இனிமே என்னால அவரோட சேர்ந்து வாழவே முடியாது பெரியம்மா. ஏம்மா, என்ன ஆச்சு? அவள் அதற்கு மேல் ஒன்றும் கூறவில்லை. அவள் அழட்டும் என்று அவரும் விட்டுவிட்டார். மாலை ரிஷியின் அப்பா வந்ததும் அந்த விவாகரத்து பத்திரத்தை எடுத்து அவரிடம் காண்பித்த அம்மா, பாத்தீங்களா உங்க மருமகளுடைய திமிர? நாளைக்கு ரிஷி வீட்டுக்கு வருவான்னு அவளுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து இந்த விவாகரத்து பத்திரத்தை கொடுத்துட்டு போறா. என்ன சொல்றா தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் உங்க வீட்டுல இருந்து நான் உயிரோட இருக்கேனா செத்தேனான்னு விசாரிக்க யாருமே வரல, இனிமேலும் யாரும் வராதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பத்திரத்தை என் முகத்துல விட்டு எறிஞ்சிட்டு போறா. ரிஷியின் அப்பாவுக்கு அதிர்ச்சி. யாரு, மலரா? ஆமா, உங்க மருமகளே தான். அவளா இப்படி பண்ணா? இரு, என்னன்னு கேக்குறேன். தன் செல்லை எடுத்து மலரை அழைக்க அவர் தயாராக அவர் கையில் இருந்து செல்போனை பறித்த அம்மா, நீங்க எதுக்கு அவளுக்கு போன் பண்ணணும்? போன் பண்ணி அவமானப்பட போறீங்களா? நாளைக்கு ரிஷி வரான்ல, அவன் இதுக்கு ஒரு முடிவு கட்டட்டும். அதற்கு மேல அப்பா மலரை அழைக்க தயாராகவில்லை. மறுநாள் காலை ரிஷி வந்ததும் அவனுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்த அம்மா டீயோடு விவாகரத்து பத்திரத்தையும் நீட்டினார். நீ இன்னைக்கு வருவேன்னு உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிருக்கு, அதுதான் நேத்தே வந்து இத உன்கிட்ட குடுக்க சொல்லி குடுத்துட்டு போயிட்டா. மலர் வந்தாளா? ஆவலாய் அவன் கேட்க, ஆமா வந்தா. உன் மேல இருக்கிற காதல்ல உன்னை தேடி வரல, உறவை முறிச்சுக்கிறதுக்காக பத்திரம் கொடுத்துட்டு போயிருக்கா. அம்மா கூறும்போதுதான் அம்மாவின் கையில் இருப்பது விவாகரத்து பத்திரம் என்பது அவனுக்கு புரிந்தது. அதை வாங்கி பார்த்தவன், என்ன சொல்லிட்டு இதை கொடுத்துட்டு போனா என்று கேட்டான். ரெண்டு மூணு நாள்ல உங்க அப்பா போய் அவளை கூட்டிட்டு வர்றதா சொன்னாராம். ஆனா கூட்டிட்டு வரலையா, நீயும் போய் கூட்டிட்டு வரலையா, இனிமே வரவே வேண்டான்னு சொல்லிட்டு இத கொடுத்துட்டு போனா. அதை வாங்கி அப்படியே டீப்போ மீது வைத்துவிட்டு அவர் கொண்டு வந்து கொடுத்த டீயையும் வாங்கி அதன் மீது வைத்தான். நீயும் சைன் பண்ணி கொடுத்துருப்பா, சண்டை சச்சரவு இல்லாம ரெண்டு பேரும் சமாதானமா பிரியறது தானே நல்லது. அவ இல்லைன்னா ஆயிரம் பொண்ணு. அம்மா கூறும் எதற்கும் அவன் எந்த பதிலும் கூறவில்லை. எங்கே மலரை அழைத்து இதை பற்றி கேட்பானோ, தன் சாயம் வெளுத்து விடுமோ என்று பயந்த அம்மா அதை எப்படி சரி கட்டுவது என்று யோசித்தார். அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் சொல்லிட்டு போனா. அம்மாவை பார்த்தவன், என்ன சொன்னா? நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா இனிமே அவ பக்கம் தலை வச்சு கூட படுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போனாப்பா. அந்த வார்த்தை அவன் மனதில் பசுமரத்தாணியாக இறங்கியது. விவாகரத்து பத்திரத்தை ஒரு முறை பார்த்தவன் பேனாவை எடுத்து வந்து அதில் கையெழுத்திட்டு அம்மாவிடம் கொடுத்தான். அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. ஒரு நிமிஷம்மா. என்னப்பா? அந்த பத்திரத்தை அவர் கையிலிருந்து வாங்கியவன் கோபமாக அதை பல நூறு துண்டுகளாக கிழித்தெறிந்தான். என்னப்பா இப்படி பண்ணிட்ட?
அவ தானே என்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கி போகணும்னு ஆசைப்படுறா. அவளை எனக்கு நோட்டீஸ் அனுப்பட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். அம்மா செய்வதறியாது திகைத்து நிற்க, ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா அவ இருக்கிற பக்கம் தலை வச்சு படுக்க கூடாதுன்னு தானே சொன்னா. நான் அவளை தேடி போக போறதில்ல, அவளும் என்னை தேடி வர வேண்டாம் என்று கூறியவன் குளியலறைக்குள் சென்று மறைந்தான். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பனிரெண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.